முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணார் தன் மகனே கந்தனுக்கு முன் பிறந்த தொந்தி கணபதையே முன்னடவா. சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகியே சமயபுரே எல்ல விட்டு என் தாயாரே வாரும் அம்மா.
Erode Jayanthi's Kitchen நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோ பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கறதோடு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க.
சாய்ந்தாய் நீ samayapuram, சாதித்தாய் கண்ணபுரம், கண்ணபுரே நாயகியே காரணார் சௌந்தரியே நாரணார் தங்கையரே நல்லமுத்து மாரியரே எழுந்தருள்வா. புன்னை நல்லூர் மாரியரே முத்தெடுக்கும் மாரிகண்ணே பாலனுன்னை நான் அழைக்க என் பத்தினியே வாருமம்மா. திருவேற்காடமர்ந்தவளே கருணாகரூபிணியே கருணாகரூபிணியே கருமாரி தாயாரே கட்டழகி வாருமம்மா.
பச்சில காரியரே பவானி தாயாரே, பட்டினையே நான் அழைக்க பறந்தோடி வாருமம்மா. அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் அக்காளும் தங்கையரும் இந்நேர பூசையிலே ஓடோடி வந்திடணும். பத்து தலை நாகமம்மா பதிந்து விளையாட, செந்தலை நாகமோ சேர்ந்து விளையாட, ஐந்தலை நாகமோ மார்மீது மடி மீதும் புரண்டாட, என் வேதவள்ளி மாரியரே நீ நாகமா எழுந்தாடே. பாம்போ பஞ்சிமத்தே உனக்கு வேப்பிலையும் தலையணையும், வேம்பாளே பஞ்சுமத்தே பாம்பாளே சிம்மாடு. அம்மா சேலத்து சமயபுர மாரியனே பெயர் விளங்க வாழ்பவளே உலகறிய வாழ்பவளே. அம்மா வேப்பமர தடியினிலே பதியாக தான் எழுந்து சுயம்பாக தான் வளர்ந்து சேலத்து சமயபுர மாரியனே பெயர் விளங்க வாழ்பவளே. அம்மா ஓடோடி வந்திடடி சமயபுர எல்ல விட்டு என் தமகமாயி வந்திடடி. தில்லவனோ எல்ல விட்டு என் தில்லையிலே நின்றவளே என் தாயாரே வந்திடடி. அம்மா புன்னைவன காட்டினிலே புற்றினிலே தான் எழுந்து முத்து மாரியனே பெருவிளங்க வாழ்பவளே எழுந்தோடி வந்திடடி.
என் மகமாயி வந்திறங்கு, என் பத்தினியே வந்திறங்கு, என் உத்தமியே வந்திறங்கு, என் மாரி கண்ணே நீ வந்திறங்கு. ஓம் சக்தியே போற்றி. ஓம் மகாமாரி அன்னையே போற்றி. ஓம் மகமாரி அன்னையே போற்றி. ஓம் மகாசக்தியே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி. ஓம் ஜோதியே சுடரே போற்றி. புற்றாகி வளர்ந்தவள் போற்றி. என்னுள்ளே நிலைத்தவள் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. மகமாயி வரவேண்டும் மகராசி போற்றி. வரவேண்டும் வரவேண்டும் அன்னையே போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அருள்வாய் போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் அன்னையே போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அருள்வாய் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓங்காரி ஓங்காரி அங்காரி போற்றி. நித்தமுனை நித்தமுனை நான் மரபின் போற்றி. நித்தமுனை நித்தமுனை நான் மரபின் போற்றி. எண்ணமதில் எண்ணமதில் நிலைத்தாய் போற்றி. அங்கமதில் அங்கமதில் உறைந்தாய் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. மகமாயி மகமாயி வர வேண்டும் போற்றி. மகராசி மகராசி அருள் வேண்டும் போற்றி. நித்தமுனை நித்தமுனை நான் மரபின் போற்றி. உன் பாதம் தஞ்சமென நான் வருவேன் போற்றி. அண்டமதை நீ பிளந்து வருவாய் போற்றி. அகிலமே உன் பாதம் தஞ்சமே போற்றி. அண்டமதை நீ பிளந்து வருவாய் போற்றி. அகிலமே உன் பாதம் தஞ்சமே போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் மகமாயி போற்றி. மடியேந்தி கேட்கிறேன் வரம் தருவாய் போற்றி. கையேந்தி கேட்கிறேன் மனம் இறங்கு போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓங்காரி ஓங்காரி அங்காரி போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் அன்னையே போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அருள்வாய் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம் ஓம் ஓம்.
Salem Samayapuram தேவி கருமாரி, வெண்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாரி. அம்மா உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் காலடியில் அனுதினம் தாயே சரணடைவோம். அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. Salem Samayapuram தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாயி.
மல்லிகை பூசரம் தொடுத்து மாலையிட்டோம் தாயே. மல்லிகை பூசரம் தொடுத்து மாலையிட்டோம் தாயே. மனதார வேண்டிக் கொண்டு காணிக்கை தந்தோம் தாயே. அம்மா எங்கள் ஈஸ்வரியே, குங்கும காரியம்மா, வேப்பிலை மாரியம்மா. அம்மா எங்கள் ஈஸ்வரியே, குங்கும காரியம்மா, வேப்பிலை மாரியம்மா. salem samayapuram தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாயி.
Erode Jayanthi's Kitchen நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோ பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கறதோடு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க.